Chennai Koyambedu பேருந்து நிலையத்தின் ஒரு பகுதி மாநகர பேருந்துகளுக்கு பழுது பார்க்கும் பணிமனையாக செயல்பட்டு வருவதால் பயணிகள் அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ் வழங்க கேட்கலாம். ஸ்ரீ, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். ஆசியாவின் மிகப்பெரிய பேருந்து நிலையம் என பெயர் கொண்ட கோயம்பேடு பேருந்து நிலையத்தின் ஒரு பகுதியை தற்போது பழுது பார்க்கக்கூடிய பணிமனையாக மாற்றிவிட்டதாக எழுந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் தற்போது பயணிகள் அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருப்பது தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறந்தவுடன் கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து குறைவான பேருந்துகளை இயக்கி வருகின்றனர். குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் கிளாம்பாக்கத்தில் இருந்து மட்டுமே இயக்கப்படுகிறது. கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து பெங்களூரு, ஒசூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, செய்யாறு, ஆரணி, திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் புதுச்சேரி போன்ற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் மட்டுமே தற்போது இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அந்த நான்கு ஐந்து நடைமேடை, அதாவது கோயம்பேடு பக்க பேருந்து நிலையத்தினுடைய கடைசி பகுதியாக இருக்கக்கூடிய இரண்டு நடைமேடைகள் சென்னை மாநகர பேருந்துகளுக்கு பழுது பார்க்கக்கூடிய பணிமனையாக மாற்றப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. குறிப்பாக கோயம்பேடு பேருந்து நிலையத்தின் அந்த ஒரு பகுதி என்பது உபகரணங்கள் பழுது பார்க்க பேருந்துகளுக்கு பழுது பார்க்கக்கூடிய உபகரணங்கள் வைக்கப்பட்டு பணிமனையாக செயல்பட்டு வருகிறது. இதற்கான காரணம் குறித்து தொழிற்சங்கங்கள் விளக்கம் கொடுக்கையில் அந்த பூந்தமல்லி பேருந்து பணிமனையில் இருந்து இந்த சார்ஜிங் பாயிண்ட், அதாவது மாநகரில் இயக்கப்பட்டு வரக்கூடிய மின்சார பேருந்துகளினுடைய சார்ஜிங் பாயிண்டாக சென்னையினுடைய எட்டு பணிமனைகள் பயன்படுத்துவதாக ஒரு தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அதன் அடிப்படையிலேயே இந்த பூந்தமல்லி பணிமனைகளிலிருந்து இயக்கப்பட்டு வரக்கூடிய பேருந்துகளை பழுது பார்க்கக்கூடிய பணி என்பது கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் பழுது பார்க்கப்படும் என்ற பணிமனையாக செயல்படுவதாகவும் தற்போது தொழிற்சங்கங்கள் தரப்பிலிருந்து நமக்கு விளக்கங்கள் தெரிவி தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் புகழ்பெற்ற இந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தை எந்த ஒரு முன்னறிவிப்புமே இன்றி தற்போது பேருந்து பழுது பார்க்கக்கூடிய பணிமனையாக மாற்றப்பட்டிருப்பது பயணிகளிடையே பெரும் அதிர்ச்சியையும் உருவாக்கியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீ சந்தோஷ்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.